பாஜகவும் திமுகவும் நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு என விமர்சித்துள்ள அதிமுக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியா, தமிழ்நாட்டில் எப்படி தாமரை மலரக்கூடாதோ அதேபோல் திமுக கூட்டணியும் வெற்றி பெறக்கூடாது என மக்களிடம் வலியுறுத்தினார். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு ராஜீவ்காந்தி சிலை பேருந்து நிறுத்த பகுதியில் சிதம்பரம் அதிமுக நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் எம் சந்திரகாசனை ஆதரித்து புவனகிரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அருண்மொழிதேவன் தலைமையில் கழக கொள்கை இணை செயலாளர் விந்தியா தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், பாஜகவினர் உருட்டலின் மன்னர்கள் என்றும் மக்களை நம்ப வைக்க உலகமகா பொய்களை சொல்லி ஏமாற்றுவார்கள் என விமர்சித்தார். தமிழ்நாட்டில் எப்படி தாமரை மலரக்கூடாதோ அதேபோல் திமுக கூட்டணியும் வெற்றி பெறக்கூடாது என வலியுறுத்திய அவர், இரண்டு கட்சிகளும் நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு என காட்டமாக விமர்சித்தார்.
கடவுளை திட்டுக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளே திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விக்கு வைப்பாரு. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். ரெண்டு பேருமே ஆபத்தானவங்க, இந்த நாட்டுக்கு தேவையில்லாதவங்க.